Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி மீண்டும் வெற்றி பெறும் என சிவகங்கை எம்பி கார்த்தி சிதம்பரம் கூறியுள்ளார். மதுரை விமான நிலையத்தில் அவர் செய்தியாளர்களிடம் பேசியதை mahayudham மேடை பகுதியில் தற்போது காணலாம்.
ஏன்னா இருக்கிறது 39 தொகுதி தான். அது திராவிட முன்னேற்ற கழகம் தான் கூட்டணிக்கு தலைமை தாங்குறாங்க. அவங்க தான் அது பங்கிட்டு கொடுக்கணும். புதிய அரசியல் கட்சிகள் கூட்டணிக்கு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அந்த ஃபேக்டர்லாம் எடுத்துக்கிட்டு எல்லாருடைய சாட்டிஸ்ஃபேக்டரி லெவல்ல என்னை பொறுத்த வரைக்கும் சீட்டு ஷேரிங் நடக்கும்.
இல்ல சார், லாஸ்ட் டைம் 9 சீட் கண்டெஸ்ட் பண்ணீங்க காங்கிரஸ். இந்த டைம் கூடுதலாக கேட்க வாய்ப்பு இல்லை சார்.
சரி, அது எல்லா கட்சியும் நிறைய தாங்க கேட்பாங்க. எவ்வளவுதான் நிறைய கேட்டாலும் 39 தான் பங்கு இருக்க முடியும். அதுக்கு மேல ஒரு சீட்டு முடியாது. எல்லா கட்சிக்கும் எந்த அளவுக்கு அதிகமாக நிற்கிறோம்னு விரும்புறாங்களோ அது நிற்க நியாயமா தான் விரும்புவாங்க. ஆனா கடைசியில சீட்டை பிரிச்சு கொடுக்கறது அந்த 39க்குள்ள தான் கொடுக்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் சாட்டிஸ்ஃபேக்டரியா இருக்கும்.
தேசிய அளவில் காங்கிரஸ் கட்டமைத்த இந்திய கூட்டணியை உடஞ்சி சரி.
சரி, ஒரு ஒரு மாநிலத்திலும் ஒரு ஒரு தேர்தல் இலக்கணம் இருக்கு. அந்தந்த இலக்கணப்படி சில அரசியல் நிகழ்வுகள் நடக்கின்றன. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது. ஒரு கட்சி கூட எங்க கூட்டணியிலிருந்து வெளியே போகல. இன்னும் புதுசா வந்து கட்சி சேர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பார்வை தமிழ்நாடு தான், என்னுடைய சிந்தனை தமிழ்நாடு தான். 39 தொகுதிகளில் நான் திருப்பி அடிச்சு சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சி கூட்டணி 39 தொகுதிகளில் வெற்றி பெறும்.
இல்ல சார், இவங்க உடஞ்சிட்டு போறது பார்த்தா பிஜேபி அலைன்ஸ்க்கு வந்து ஒரு பாசிபிலிட்டி இருக்க மாதிரி ஒரு
எனக்கு தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு பாசிபிலிட்டியே கிடையாது.
இல்ல சார், அக்ராஸ் இந்தியா.
அதை பத்தி நான் சொல்லணும், என் பார்வையே கிடையாது. எனக்கு பார்வை சிந்தனை எல்லாமே தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருக்கு. தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சி கூட்டணி வெற்றி பெற போகிறது.
சார், இப்ப மேகதாது வந்து திரும்ப வந்து அங்க வந்து அணை கொண்டு வரதுக்கு, செயல்பாட்டுக்கு கொண்டு வரதுக்காக, அந்த அணை வேலைகளை செயல்பாட்டுக்கு கொண்டு வரதுக்காக ஒரு சிறப்பு மண்டலமும் 2 துணை மண்டலங்கள் அமைச்சு அங்க வந்து பட்ஜெட் ரெடி பண்ணியிருக்காங்க கர்நாடகா.
சரி, அது அவங்களுடைய உரிமை, அவங்க பண்ணுவாங்க. அது நம்மளுடைய எதிர்ப்பை தெரிவிப்போம். அதுக்கான காவிரி ஆணையத்துக்கிட்ட முறையிடுவோம். அதில் சரியா வராட்டி நாங்கள் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போவோம். தமிழ்நாட்டுடைய நிலையை இங்கே இருக்கும் அத்தனை கட்சிகளும் ஒரு மனதாக தான் நாங்கள் அரசாங்கத்தோட நிலையில நாங்கள் வந்து ஒற்றுமையாக தான் இருக்கிறோம். அவர்கள் அவர்களுடைய நிலைப்பாட்டை சொல்வார்கள், நம்மளோட நம்ம நிலைப்பாட்டை சொல்லுவோம். அதுக்கு தான் உச்சநீதிமன்றம் இருக்கு. உச்சநீதிமன்றத்தில் போய் பார்த்துக்கலாம்.
டெல்லி விவசாயிகள் போராட்டம் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. தமிழ்நாட்டையும் வந்து தஞ்சாவூர்லேயே விவசாயிகள் அதை ஆதரிச்சு.
சி, காமன் பீப்புள் எல்லாருமே இந்த அரசாங்கத்துக்கு எதிராக தான் இருப்பாங்க. மத்தியில் இருக்கும் பிஜேபி அரசாங்கத்துக்கு எதிராக இருப்பாங்க. விலைவாசி நீங்க பார்த்தீங்கன்னா மிக மோசமான நிலையில ஏறி போச்சு. விவசாயிகளுக்கு கொள்முதல் விலையெல்லாம் குறைஞ்சு போச்சு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இனிமே வாங்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் வாங்கின பணத்தை திருப்பி கொடுங்கன்னு சொல்லலை. நீங்க வந்து அந்த காசோலையை கேஷ் பண்ணிட்டீங்கன்னாக்க அதை திருப்பி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா 90% பணம் வந்து பிஜேபிக்கு போய் சேர்ந்துருச்சு. பிஜேபி இது வரைக்கும் கலெக்ட் பண்ண வேண்டிய பணத்தை எல்லாம் இந்த மெத்தட்ல கலெக்ட் பண்ணிட்டாங்க. இனிமே வாங்காதீங்க, யார்கிட்ட இருந்து வாங்குனீங்கன்னா பட்டியலை கொடுங்கன்னு தான் சொல்லியிருக்காங்களே ஒழிய, நீங்க இந்த முறையில வாங்கின பணத்தை அவங்க திருப்பி கொடுங்கன்னு சொல்லாதனால என்னை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு ஒரு பெரிய பாதிப்பு வராது. மற்ற எந்த கட்சிக்கும் இந்த அளவுக்கு நிதி வரல.